ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசுகிறேன். இப்போ யாரை பற்றி பேச போகிறோம்னா, வணக்கம் உங்கள் ஷீலா அவ சிஸ்டர் பற்றி தான் பேச போகிறோம். சரி, நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வருது. இன்பாக்ஸில் கூட எனக்கு மெசேஜ் நிறைய வருது. ஷீலாவுக்கு குழந்தை பிறக்கல, பேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, கண்டென்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்பாக்ஸில் எனக்கு நிறைய வீடியோஸ் வருது, மெசேஜும் வருது. அதே மாதிரி எனக்கு யூடியூப்பில் நான் வீடியோ போட்டிருந்தாலும் அந்த இதுலேயும் கமெண்ட் நிறைய வருது. உண்மையிலேயே காலையில் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ வந்திருந்தது. அதை நான் பார்த்தேன். ஒருத்தருங்க சொல்லியிருக்காங்க, ஷீலாவுக்கு உண்மையிலே குழந்தை பிறக்கலை, உண்மையிலே மாசமாக இல்லை, அது கண்டென்ட் வீடியோ தான் அப்படின்னு. ஆனால் ஷீலா கோவை ஹாஸ்பிட்டலில், சிஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தது உண்மை தான், ஆப்ரேஷன் பண்ணது உண்மை தான். ஆனால் குழந்தைக்கான ஆப்ரேஷன் கிடையாது, அது வகுத்தில் கட்டியிருந்ததுக்காக ஆப்ரேஷன் பண்ணதுன்னு சொன்னாங்க. நானும் அந்த வீடியோ பார்த்தேன், எனக்கு வந்திருந்தது. அவங்க இந்த வேலை இது இப்படி பண்ணுறதுனால தான் அவங்க வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லிட்டாங்க. ஒரு பழைய வீடு ஒன்று காலி பண்ணியிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்களே, அது காலி பண்ணி சொன்னாங்களாம். அடுத்து குழந்தைய பெற்று ஹாஸ்பிட்டலேருந்து வரும்போது ஒரு வீடு வீட்டில் இப்போ ஒரு வீட்டில் இருக்காங்கல்ல, அந்த வீடு வந்து அந்த குழந்தையோட வீட்டுக்கார, அந்த குழந்தையோடைய வீடு அது. அந்த குழந்தைய வச்சு கண்டென்ட் பண்ணுறதுக்காக அந்த வீட்டில் வந்து சீலா இருப்பாங்களே. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு வீடு வாடகைக்கு போயிருக்காங்களாம், அதையும் சொன்னாப்புல. அதோடவும் ஷீலாவை அந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்களாம். ஏன்னா அந்த மரத்தடியில் நாலஞ்சு பேர் உட்காந்து பெரிய செம்பு ஒன்று வச்சுக்கிட்டு இந்த நாட்டாமம் பண்ணுவாங்களே, அவங்களா சேர்ந்து வச்சு ஷீலாவை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்களாம். ஏன் ஒதுக்கி வச்சுருக்காங்களா தெரியுமா? உண்மையிலே ஷீலா மாசமாகி ஒரு குழந்தைய பெற்று பிடிச்சான், அதுக்காகவே அதை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்களாம். நானும் கிராமத்தந்தான், நானும் கிராமத்துலேருந்து பிறந்து வளர்ந்தவன் தான். எனக்கும் அந்த நாட்டாமையை பற்றி தெரியும். எதுக்கு ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பாங்க? அதெல்லாம் பார்த்தேன். இன்னும் கொஞ்ச நாள் எது உண்மை எது பொய்ன்னு எல்லாருக்குமே தெரியும். இது ஷீலாவோட உண்மையான குழந்தையா இல்லை கண்டென்ட் போடுறதுக்காக வீடியோ வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க குழந்தை, அது வாடகை குழந்தையா இல்லைன்னா என்ன இன்னும் கொஞ்ச நாள் தெரிய போகுது. அப்போ இந்த பேசின முகம்லாம் எல்லாரும் வீடியோ போட்டவங்களாம் எல்லாரும் எங்கே முகத்தை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிருவீங்க? என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரில. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், எது உண்மை எது பொய்ன்னு எல்லாருக்குமே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலுக்கு ரொம்ப பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதேமாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் நிறைய எனக்கு, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Eswar_Karaikudiன்னு இருக்கும் என்னுடைய சேனல் நேமு, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.